ஏழைக் குடும்பத்தில் பிறந்த இலங்கையின் தற்போதைய ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்கவின் முன்னைய வாழ்க்கையை சற்று திரும்பிப் பார்க்கலாம் வாங்க. மேலும் உடனடியான நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள எங்கள் ஆர் எஸ் கிராபிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்துடன் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. இலங்கையின் தற்போதைய ஒன்பதாவது நிறைவேற்று ஜனாதிபதி அனுர குமார திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தெட்டாம் ஆண்டு நவம்பர் மாதம் இருபத்தி நான்காம் திகதி அன்று அனுராதபுரம் மாவட்டத்தில் உள்ள தம்புத்தேகம எனும் கிராமத்தில் பிறந்தார். அவர் ஒரு அரசியல் குடும்பத்தில் இருந்து வரவில்லை. ஒரு சாதாரண குடும்பத்தில் பிறந்தவர். என் அப்பா ஒரு அரசு ஊழியராக கடமையாற்றினார். அம்மாவால் இன்றும் எழுத படிக்க முடியாது என்று அவரே ஊடகங்களின் முன் கூறியிருந்தார். மேலும் அவர் கூறுகையில், தொலைதூர கிராமங்களில் வாழ்ந்த எங்களுக்கு உணவு கிடைக்காமல் தாய் தந்தை படும் துன்பத்தை நம் கண்களால் பார்த்தோம்.
ගැන හැමදෙනාම තමන්ගේ සමාජිකයන් මම
எங்கள் கிராமப்புற பள்ளியில் பல ஆண்டுகளாக ஆங்கிலம் கற்பிக்க ஆசிரியர் இல்லை. விரைவாக வந்த ஆசிரியர்கள் பலர் இடமாற்றம் பெற்று வேறு மாகாணங்களுக்கு சென்றனர். ஒரு சில ஆசிரியர்களே எங்களை தங்கள் குழந்தைகளாக நினைத்து எங்களுக்காக அர்ப்பணித்துள்ளனர். அவர்கள் இல்லாமல் நாம் இன்று இல்லை. பெற்றோரின் சொற்ப வருமானம் கல்விச் செயல்பாடுகளுக்கு போதாததால் பள்ளி விடுமுறை நாட்களில் புகையிரதத்தில் மாம்பழம், தொபி, சிகரெட் போன்ற பொருட்களை விற்றும் மற்றும் மகாவலி கிராமத்திற்கு வியாபார நிமித்தம் வந்தபோது மகாவலிக்குட்பட்ட வீதிகளில் வடிகால் வெட்டியும் அப்போது இருபது ரூபாய் ஒரு வடிகால் வெட்ட கொடுப்பார்கள்.
නැත්නම් ඒකේ අවස්ථාවට පමණක් එම නිසා නෙවෙයි. මේ ඡන්දේ විතරක් හොඳ වෙනවා, ඊළඟ ඡන්දේ නරක වෙනවා. මේ ඡන්දේ විතරක් චරිතාරිත්වයෙන් තොර වෙනවා, ඊළඟ ඡන්දේ චරිතාරිත්වයෙන් වෙනවා. මේ අවශ්‍ය කරලා තියෙනවා. අපි යහපත් දෙයක් උගහලා සමාජයේ ඒක ස්ථාවර බවට පත් කරගන්න. විදිහට පවත්වා ගන්න විතරයි. ඒ නිසා මම හිතන්නේ දේශපාලන ගෞරවය නම් මේ සංස්කෘතිය.
இந்த பணத்தினை எல்லாம் கொண்டும் எனது கல்வியினை தொடர்ந்தேன். அந்த அளவுக்கு ஏழ்மை எங்கள் வாழ்வில் அழுத்தத்தை கொண்டு வந்தது. எனது ஊர் நண்பர்கள் பலர் தங்கள் கல்வியை நாசப்படுத்தினர். கற்றுக்கொள்ள முடியாததால் அல்ல, குடும்பத்தில் படிக்க போதிய பணம் இல்லாததால். வறுமையின் காரணமாக சிலர் குடிபோதை பழக்கங்களுக்கு தள்ளப்பட்டு அகால மரணம் கூட அடைந்தனர். அப்போது அவர்களுக்கு இறக்கும் வயது வரவில்லை. சிலரது மனைவிகள் வெளிநாடு சென்றதால் அவர்களது குடும்பங்களும் சீரழிந்தன. இந்த வறுமை நமது சமூகத்தில் நெருக்கடியை உருவாக்கியுள்ளது.
fifty-five-year-old leader stands for tough anti-corruption measures and pro-poor policies have given a popular boost to his candidacy.
நாம் வறுமையை fashion ஆக்கி மாளிகைகளில் வாழ்ந்து கொண்டு உலகம் பார்க்க rubber செருப்புகளை அணிந்து கொள்பவர்கள் அல்ல. நான் உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கிறேன்.
With Pawan Sir, this is Ambika for N D T V.
சிறந்த பள்ளிகளில் படித்த, கொழும்பை மையமாக கொண்ட இச்சமூகத்தில் ஆடம்பரமான மாளிகைகளில் வளர்ந்த வேட்பாளர்கள் மத்தியில் தூரத்து கிராமத்தில் இருந்து வந்து இந்த நாட்டின் ஜனாதிபதி பதவிக்காக போராட வந்த ஒரு சிறிய மனிதனான நான் நின்றபோது, என்னுடன் எனது சொந்த வகுப்பில் வாழ்ந்த இந்த நாட்டின் ஏழை மக்கள் எனக்கு பலம் தந்து உதவினர். வறுமையில் வாடும் என் வர்க்கத்தில் உள்ள மக்களுக்கு ஏதாவது செய்ய வேண்டிய மீள முடியாத பொறுப்பு எனக்கு இருக்கிறது.
அதற்காக தான் அரசியலை தேர்ந்தெடுத்தேன். ஒரு நாள் இறந்தாலும் நம் மக்களுக்காக போராடினோம் என்ற நிம்மதியுடன் மகிழ்ச்சியாக இறக்கலாம் என்று கூறிய ஜனாதிபதி Anura Kumara Dissanayake, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தோராம் ஆண்டு கட்சியின் முதல் எழுச்சியைத் தொடர்ந்து ஜேவிபியின் இரண்டாவது மார்க்சிஸ்ட் கிளர்ச்சியின் போது ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தெட்டாம் ஆண்டு ஜேவிபி செயற்பாட்டாளராக மாணவர் அரசியலில் ஈடுபட்டார். இக்காலகட்டத்தில் ஜேவிபி தனது முதன்மையான தந்திரமாக பயங்கரவாதம் மற்றும் படுகொலைகளை பயன்படுத்தி ஆயிரக்கணக்கானவர்களைக் கொன்றது. மக்கள் முதலாளித்துவ மற்றும் ஏகாதிபத்திய அனுதாபிகள் என்று குற்றம் சாட்டினார்கள். அரசாங்கம் கடுமையான ஒடுக்குமுறையுடன் பதிலளித்தது. இதன் விளைவாக பல்லாயிரக்கணக்கான இறப்புகள் ஏற்பட்டன. சில மதிப்பீடுகளின்படி இறப்புகள் அறுபதாயிரம் வரை உயர்ந்தன. அவரது அரசியல் நடவடிக்கைகள் மற்றும் ஜேவிபி உறுப்பினர்களை அரசாங்கம் துன்புறுத்தியதன் காரணமாக அவரது கல்விக்கு இடையூறுகள் இருந்தபோதிலும், திசாநாயக்க ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூறாம் ஆண்டு வரை இளைஞர் அரசியலில் தொடர்ந்து தீவிரமாக இருந்தார். மேலும் அவர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றைந்தாம் ஆண்டு களனி பல்கலைக்கழகத்தில் இயற்பியலில் இளங்கலை பட்டத்தை பெற்றார். Anura Kumara Dissanayake இரண்டாயிரமாம் ஆண்டு ஜேவிபியின் பிரதிநிதியாக இலங்கை நாடாளுமன்றத்தில் நுழைந்தார். அன்றிலிருந்து அவர் தொடர்ந்து பாராளுமன்றத்தில் பணியாற்றினார். இரண்டாயிரத்து நான்கு முதல் இரண்டாயிரத்து ஐந்து வரை அவர் இலங்கையின் விவசாயம், கால்நடைகள், நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சராக பணியாற்றினார். அவர் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஜேவிபியின் தலைவராக ஆனார். சிறிது காலத்திற்குப் பிறகு அவர் கட்சியின் இமேஜை மறுசீரமைக்கத் தொடங்கினார். எழுபது மற்றும் எண்பதுகளில் ஜேவிபியின் அதிகப்படியான கிளர்ச்சிகளுக்கு மன்னிப்பு கோரினார் மற்றும் டெய்லி மிரருக்கு அளித்த பேட்டியில் கூறினார், கட்சி வன்முறையை நிராகரித்தது. இரண்டு முறை ஆயுதம் எடுத்தோம், எவ்வாறாயினும் எதிர்காலத்தில் இது ஒருபோதும் மீண்டும் நிகழாது என்று இலங்கை மக்களுக்கு நாங்கள் உறுதியளிக்கிறோம். மக்களின் நம்பிக்கையைப் பெறுவதே நாங்கள் ஆட்சிக்கு வருவதற்கான ஒரே வழி என்று மக்களுக்கு உறுதியளிக்கிறோம். இனி ஒருபோதும் ஆயுதம் ஏந்த மாட்டோம் என்று இலங்கை மக்களுக்கு உறுதியளிக்கிறோம்.
නැත්නම් වෙනස් සිද්ධ වෙන්න පුළුවන්. ඒකේ අවස්ථාවට පමණයි.
கடந்த இருபத்தைந்து வருடங்களில் ஜேவிபி பல சந்தர்ப்பங்களில் வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டது.
හුදකලා සිදුවීම. මේ ඡන්දෙ විතරක් වෙනුවෙන් ඊළඟ ඡන්දෙ කරන්නේ. මේ ඡන්දෙ විතරක් ප්‍රචණ්ඩකාරීත්වය වෙනවා, ඊළඟ ඡන්දෙ ප්‍රචණ්ඩකාරීත්වය වෙනවා.
எவ்வாறாயினும் நாங்கள் ஒருபோதும் வன்முறையில் ஈடுபடவில்லை.
අවශ්‍ය අපි යහපත් දෙයක් උපයෝග අපි ස්ථාවර බව වෙන්නේ.
பொதுமக்கள் அச்சம் கொள்ளத் தேவையில்லை என்று நான் உறுதியளிக்கிறேன்.
ඒක පවත්වාගෙන යාම කියන්නේ දේශපාලන ව්‍යාපාරයකට අපි අදාළ සංස්කෘතිය, ඒ
ஜேவிபி வன்முறையை என்றென்றும் நிராகரித்துவிட்டது என்று உறுதிமொழி அளித்த பின்னர் திசாநாயக்க இரண்டாயிரத்து பதினைந்து முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை இலங்கை நாடாளுமன்றத்தில் எதிர்க்கட்சியின் தலைமை விப் ஆகஸ்ட் பணியாற்றினார். இரண்டாயிரத்து பத்தொன்பது இல் அவர் இருபத்தோராம் அரசியல் அமைப்புகளின் முற்போக்கான கூட்டணியான தேசிய மக்கள் சக்தியை ஜாதிக ஜனவரி பலவேகய என்பிபி என நிறுவி அந்த ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டார். அவர் இறுதியில் மூன்று சதவீத வாக்குகளை மட்டுமே பெற்றார். இரண்டாயிரத்து இருபத்திரண்டாம் ஆண்டு இலங்கை பொருளாதார நெருக்கடிக்கு தள்ளப்பட்ட போது நாடு இறக்குமதிகளுக்கு பணம் செலுத்த முடியாமல் போனது. உணவு, மருந்து மற்றும் எரிபொருளுக்கு கடுமையான தட்டுப்பாடு ஏற்பட்டது. ஊழல், மோசமான பணக் கொள்கை, கோவிட் மைனஸ் பத்தொன்பது தொற்றுநோய் மற்றும் இந்த அவசர பிரச்சினைகளுக்கு தீர்வு காண கோட்டாபய ராஜபக்சவின் அரசாங்கத்தின் வெளிப்படையான இயலாமை ஆகியவற்றால் இந்த நெருக்கடி உந்தப்பட்டது. இதன் விளைவாக நாடு ஒரு அராஜக நிலைக்கு தள்ளப்பட்டது. மேலும் இந்த ஆண்டின் மிகவும் அதிர்ச்சியூட்டும் மற்றும் மறக்க முடியாத நிகழ்வுகளில் ஒன்று எதிர்ப்பாளர்கள் ஜனாதிபதி மாளிகையை முற்றுகையிட்டனர். இலங்கை அரசியல் ஸ்தாபனத்தின் மீதான அதீத பொது ஏமாற்றம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் பாரம்பரிய அரசியல் மாற்றத்திற்கு சவால் விடும் ஒரு வெளி வேட்பாளருக்கான வாய்ப்பை உருவாக்கியது.
පාලන ව්‍යාපාරයට රටේ පාලන බලය ලබා දීමට තරම් සුවිශාල අධිෂ්ඨානයක් තිබූ ජනතාව ඇතුළු සමස්ත ජනතාවටම අප සමග එක්ව මේ රට ගොඩනැංවීමේ කාර්යභාරයට උරදීමට ශක්තියක් ඇති බව අපගේ විශ්වාසයයි.
திசாநாயக்க தன்னை ஸ்தாபனத்தின் எதிர்ப்பாளராக நிலைநிறுத்திக் கொண்டார் மற்றும் இனவாதத்தை எதிர்த்து போராடுவதற்கும் இலங்கையின் நீண்ட காலமாக பிளவுபட்ட சிங்கள மற்றும் Tamil மக்களை ஒன்றிணைக்கும் வாக்குறுதிகளுடன் ஊழல் எதிர்ப்பு மற்றும் வறுமை எதிர்ப்பு தளத்தில் இயங்கினார்.
මෙම ජයග්‍රහණය වෙනුවෙන් අපට පෙරත් අප සමග විවිධ කැපකිරීම් කරමින් සමහර විට ජීවිත පවා පරිත්‍යාග කරමින් කටයුතු කළ පරම්පරා ගණනක වටිනා මිනිසුන් ගැහැණු සියලු දෙනා අපි ගෞරවයෙන් සිහිපත් කරනු ලබනවා. මෙම ජයග්‍රහණයත් ඒ සමග ගොඩනගන පොහොසත් රටක් ඔවුන් වෙනුවෙන් කරන ලද ගෞරවයක් ලෙස මා දකිනවා.
செப்டம்பர் இருபத்திரண்டு இம் திகதி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு அன்று அவர் நாற்பத்திரண்டு சதவீத வாக்குகளைப் பெற்று தேர்தலில் வெற்றி பெற்றார்.
මෙරට ගොඩනැගීමේ.
மறுநாள் அவர் பதவியேற்றார். இப்படியிருக்க இன்றைய இவரின் ஆட்சியை அவரை ஆதரித்தவர்களும் எதிர்த்தவர்களும் கூட ஆர்வத்துடனும் உன்னிப்பாகவும் எதிர்பார்த்த வண்ணம் உள்ளனர். எப்படியும் எங்கள் இலங்கை நாட்டை பொருளாதார நெருக்கடி அற்ற நாடாக மாற்றி மக்கள் கனவுகளை நனவாக்க வாழ்த்துகிறோம். மேலும் உடனடியான நாட்டு நடப்புகளை தெரிந்து கொள்ள எங்கள் ஆர் எஸ் கிராபிக்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அத்துடன் ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.